சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு பித்ரு தோஷம்னா என்ன, அதுக்குள்ள அறிகுறி என்னங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். ஒருத்தருக்கு பித்ருவோட ஆசிகள் இருந்தா வெற்றி கிடைக்கும்ன்றது ஐதீகம். ஒருத்தருக்கு முன்னோர்களோட ஆசி இல்லைன்னா அவங்க வாழ்க்கையில நிறைய சிரமங்களை சந்திப்பாங்க. இதைத்தான் பித்ரு தோஷம்னு சொல்லுவாங்க. இந்த தோஷம் இருக்கான்னு கண்டுபிடிக்கிறதுக்கான வழி என்னங்கிறத பத்தி பார்க்கலாம். முதல்ல பண இழப்பு வரும். நீங்க திடீர்னு பணத்தை இழந்துட்டீங்கன்னா அது பித்ரு தோஷத்துக்கான அறிகுறி. உங்களோட வாழ்க்கையில பணத்தை சேமிச்சே வைக்க முடியாத நிலைமை வரும். எடுத்து வச்ச பணமும் இழந்துடுவீங்க. அடுத்து சாப்பாட்டுல அடிக்கடி முடி இருந்துகிட்டே இருக்கும். இது நம்ம முன்னோர்கள் சந்தோஷமா இல்லைன்னு அர்த்தம். உங்க முன்னோர்கள் பசியோடு இருக்கிறாங்கன்றதையும் இது நமக்கு குறிக்குது. மூன்றாவதா கனவுல முன்னோர்கள் வந்து சிரிச்சாங்கன்னா நல்லது, அவங்களும் சந்தோஷமா இருக்காங்கன்னு அர்த்தம். ஆனா இதே அவங்க கனவுல அழுதாலோ மனம் வருத்தப்பட்டு பேசுற மாதிரி இருந்தாலோ அது பித்ருக்கள் கோபமா இருக்கிறாங்க அப்படின்றதுக்கு சமம். அதனால நீங்க பொருட்களை தானம் செஞ்சு பித்ரு பூஜை செய்யணும். அடுத்து ஒவ்வொரு இடத்துலயும் ஒரு தனித்துவமான வாசனை இருக்கும். ஆனா அந்த மாற்றம் மாறி வேற விசித்திரமான வாசனையை நீங்க உணர்ந்தீங்கன்னாலும் அது பித்ருக்கள் வருத்தத்துல இருக்கிறாங்க அப்படின்றதையும் நமக்கு உணர்த்துது. இந்த வாசனையை அடிக்கடி நீங்க உணர்ந்தீங்கன்னா உடனடியா பூஜை செய்யறது அவசியம். அடுத்ததா நீங்க எந்த வேலையை செஞ்சாலும் சரி, தொடங்குனாலும் சரி, அதுல தடைகள் வந்துகிட்டே இருக்கும். அதுக்கும் பித்ரு தோஷம் தான் காரணம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.